வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை கோ ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய விவசாயிகள் குருவை பட்டத்திற்கு தேர்ந்தெடுத்து பயிர் பண்ண ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து நெல் ரகங்களை காட்டிலும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா கூடுதலான மகசூல் தரும். அதாவது ஒரு மற்ற நெல் ரகங்களோட பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் இந்த நெல் ரகம் மகசூல் தரும். ஸோ அதனோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம் வாங்க. கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடியது கோவை வேளாண்மை மையம் வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகம். இதோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் உயர் விளைச்சலை பெறலாம். இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு நடவு செய்வதற்கு எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நேரடி நெல் விதைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கிலோ இருந்தாவே போதுமானது. இதுவே நீங்கள் மிஷின் நடவு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் உங்களுக்கு இருபது டு இருபத்தஞ்சு கிலோ இருந்தாவே போதுமானது. இது ஒரு குறுகிய கால நெல் ரகம், அதாவது நூறு நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார், குருவை, நவரை, சொர்ணவாரி ஆகிய நான்கு பட்டங்களிலும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். இந்த அரிசியை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சமையலுக்கு யூஸ் பண்ணவங்க சமையலுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். ஸோ உங்களுக்கிட்ட விதை கிடைச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு ரொம்பவே கம்மி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளடிகளுக்கு சில நெற்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வைரஸ் தாக்கமும் நோய் தாக்கமும் ஏற்படும். அந்த மாதிரியான காலகட்டங்களில் இந்த கோ ஐம்பத்தொன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் அதையும் எதிர்த்து வாழும், எதிர்த்து செயல்படும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெல் ரகம். இந்த நெல்லின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களையும் தனியார் வியாபாரிகளும் இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா விரும்பி வாங்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிபிசின்னு சொல்லக்கூடிய டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்லையும் இந்த நெல் ரகத்தை வாங்குறதுக்கு ரொம்பவே முன்வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இந்த நெல் இந்த நெல்கதிரில் காணப்படும். இந்த நெல் ரகத்தின் நெல்கதிர் பார்த்தீங்கன்னா நீண்டாவே இருக்கும். ஸோ ஆயிரம் நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி நாற்பத்தெட்டு கிராம் வருங்க. நெல் வயலின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது. நடவு செய்யும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சணும். இதோ நீங்கள் மிஷின் நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சிடணும். எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுவே ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபிசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா ஐம்பது காசு கொடுக்குறாங்க.
இதுவே நீங்கள் வேளாண்மை நேரடி நெல் விற்பனை கூடத்தில் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாயிலிருந்து ஒரு இருபத்தேழு ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த நெல் ரகத்துக்கு விலையை எதிர்பார்க்கலாம். இதனோட சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைக்கருகல், இலை உர அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான், புகையான், இலை சுருட்டு ஆகியவற்றுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. கோ ஐம்பத்தொன்னுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர் ரொம்பவே கம்மியாக தான் ஆகும். ஸோ கரெக்டான பருவங்கத்தில் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ அந்த பருவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம போகக்கூடிய வீடியோவில் நான் உரங்களை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஸோ என்பிகே உரம் ஃபர்டிலைசர் ரொம்பவே முக்கியம். அது எந்தெந்த பருவங்களை கொடுக்கணும், முப்பத்தஞ்சு டு ஐம்பது நாளுக்குள்ளே, ஐம்பது நாலு டு அறுபது நாளுக்குள்ளே, இந்த மாதிரியான கால அட்டவணையை பார்த்தீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. தூர் வெடிக்கும் பருவம், கிளைக்கும் பருவம், தொண்டை உருட்டும் பருவம்னு மூன்று பருவம் இருக்குங்க. ஸோ அந்தந்த பருவங்களுக்கு ஏற்ற போல் உரம் கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பிறக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர்வரும் காலங்களில், அதாவது தொண்டை உருட்டும் பருவத்தில் மட்டும்தான் நீங்கள் பொட்டாஸ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் போடணும். நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நடவு செஞ்சு பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்தில் நிறைய விவசாயிகள் பொட்டாஷ் கலந்து போடுறாங்க. அந்த பருவங்களில் நம்மளுக்கு நெல் வயலுக்கு சாம்பல் சத்து தேவைப்படாது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கதிர்வரும் காலங்களில் நீங்கள் சாம்பல் சத்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் கதிர் நீண்டமாகவும், அது மட்டும் இல்லாமல் நெல் மணிகள் அனைத்தும் முத்தும். ஸோ அதனோட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பொட்டாஷ் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோலேருந்து ஒரு நாற்பது கிலோ போதுமானது. ஒரு ஏக்கருக்கு அமோனியம் சல்பேட் எவ்வளோ போடலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ போட்டாவே போதுமானது. பொட்டாஷ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் கதிர் வரும் காலங்களில் கொடுக்கறதால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் கதிரில் வரக்கூடிய அனைத்து நெல்மணிகளுக்கும் ஈவனாக பால் ஏறும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல நெல் நெல்மணிகள் குண்டு குண்டாக முத்தி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு விற்பனைக்கு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வரும். உப்பிரின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு கிலோ பேக்குக்கு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எண்பது கிலோ அளவு வரைக்குமே இதில் பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட நெல் வெயிட் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொட்டாஸ் ப்ளஸ் அமோனியம் சல்பேட் போடணும். அது மட்டும் இல்லாமல் கூடவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெல்லின் கலரை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் உங்களுக்கு நெல்லின் விலை அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ரெகுலராக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா ரெகுலரான அப்டேட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க, லைக் போட மாட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை மற்றொரு விவசாயிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மகேந்திரா எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகம் தான். இதோட வீடியோ பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, அதில் முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக விவரிச்சிருக்கோம். ஸோ அதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இர இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பார்த்தீங்கன்னா நம்ம பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தோட டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அதிக மகசூல் தந்த சந்தியா நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் அதையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூறு அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வித்துச்சுங்க. ஸோ அது உண்மைதான், பொய் கிடையாது. ஸோ அந்த நெல்லோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. ஸோ என்னோட எல்லாவோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லையோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயியும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு சோசியல் பேஜஸ் இருக்குது, அதையும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதனோட லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸாக கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டடா.